கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லூக்கா இருபத்தி நான்கு ஆறு. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். Luke twenty four six, He is not here, he has risen. கல்லறையில் இயேசு கிறிஸ்துவை மரித்த நிலைமையிலே பார்க்க வந்த ஸ்திரீகளுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்கின்ற ஒரு செய்தி. மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. கல்லறை அதற்கு மேல் அவரை வைத்து கொள்ள மனமில்லை, முடியவில்லை. அவர் மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். உலக சரித்திரத்திலே நடைபெறாத அதிசயமான ஆச்சரியமான ஒரு நிகழ்வு, நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்த ஒரு நிகழ்வு. மரணத்திற்கு பிறகு ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு, ஒரு புதிய ஒரு வாழ்வு உண்டு என்கின்ற ஒரு நிலையை நம்ம எல்லாருக்குள்ளும் உருவாக்குவதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் மரணத்தை வென்று ஜெயித்து எழுந்தார், உயிர்த்தெழுந்தார். அவருடைய கல்லறை இன்றைய நாள் வரைக்கும் திறக்கப்பட்டிருக்கிறது, காலியாக இருக்கிறது என்கிறதை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரணத்தின்று உயிர்த்தெழுந்தது பலருக்கு அதிர்ச்சியை கொடுத்த ஒன்றாக இருந்தாலும், அவரை சார்ந்த, அவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய சீடர்களுக்கோ ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. பயத்தின் மத்தியில் இருந்தவர்கள் மீண்டும் தேவனுடைய உயிர்த்தெழுதலை கண்டு அவருக்கு சாட்சியாக எழும்பி நிற்கச் செய்தது. ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.